மன்னிப்பும் மோட்சமும் அடைந்திட நானே வழி சத்தியம் ஜீவன் என்றார். மன்னிப்பும் மோட்சமும் அடைந்திட நானே வழி சத்தியம் ஜீவன் என்றார். சோர்ந்திடாதே நம்பியே வா, நிச்சயம் இயேசு ஏற்றுக்கொள்வார். சோர்ந்திடாதே நம்பியே வா, நிச்சயம் இயேசு ஏற்றுக்கொள்வார். இயேசு உன்னை அன்பாய் அழைக்கிறார், அவரை நீ இன்று ஏற்றுக்கொள்வாய். இயேசு உன்னை அன்பாய் அழைக்கிறார், அவரை நீ இன்று ஏற்றுக்கொள்வாய். அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார் அன்புடனே. அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார் அன்புடனே. இரட்சகர் பாதம் நீ பற்றிக் கொண்டாய், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வாய். இரட்சகர் பாதம் நீ பற்றிக் கொண்டாய், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வாய். அல்லேலூயா, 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 ஆமென். அல்லேலூயா, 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 ஆமென்.
ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ, ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ? எனக்காகவா முள்முடி காயங்கள் எனக்காகவா, உம் சிரசினில் காயங்கள் எனக்காகவா, நீர் சிலுவையை சுமந்தீரே. எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர், எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர். ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ, ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ? காயப்பட்ட நேசராய் கொல்கொதாவின் மலைதனிலே, கொடும் கள்வர்களின் மத்தியிலே. காயப்பட்ட நேசராய் கொல்கொதாவின் மலைதனிலே, கொடும் கள்வர்களின் மத்தியிலே. குற்றவாளியாய் நீர் சிலுவையில் அறையப்பட்டீர், குற்றவாளியாய் நீர் சிலுவையில் அறையப்பட்டீர். எனக்காகவா முள்முடி காயங்கள் எனக்காகவா, உம் சிரசினில் காயங்கள் எனக்காகவா, நீர் சிலுவை சுமந்தீரே. எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர், எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர். ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ, ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ? என் இதயம் நொங்குதே உம் சிலுவை காட்சி பார்க்கும்போது, என் கண்களும் கலங்கிடுதே. என் இதயம் நொறுங்குதே உம் சிலுவை காட்சி பார்க்கும்போது, என் கண்களும் கலங்கிடுதே. உம் சிலுவை பாடுகள் என் பாவங்களை நீக்கியதே. உம் சிலுவை பாடுகள் என் பாவங்களை நீக்கியதே. எனக்காகவாம் முள்முடி காயங்கள் எனக்காகவாம், உம் சிரசினில் காயங்கள் எனக்காகவாம், நீர் சிலுவையை சுமந்தீரே. எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர், எனக்காகவே நீர் அடிக்கப்பட்டீர். ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ? ஏன் இந்த கோர காட்சி, ஏன் இந்த காயங்களோ?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனங்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். சிலுவை என்பது அடையாளமாகவும் அலங்காரமாகவும் பல விதங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
சிலுவையை பயன்படுத்துகின்ற அளவுக்கு அதன் பொருளை நாம் அறிந்திருக்கிறோமா என்று பல வேளைகளில் நாம் கேட்டு பார்த்தால் பொருள் புரியாமலேயே சிலுவையை பல இடங்களில் நாம் பயன்படுத்தி வருகின்றோம். இன்றைக்கு நாம் வாசித்த திருவசனங்களில் சிலுவையை குறித்த மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக, சிலுவை யூதருக்கு இடறல் என்று ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியிலே நாம் படிக்கிறோம். யூதருக்கு இடறலாயும் இருக்கிறது. யூதர்களுக்கு ஏன் சிலுவை இடறல் எனில், யூதர்கள் மேசியா ஒருவரை எதிர்பார்த்தார்கள். இந்த மேசியா என்பவரை அவர்கள் எதிர்பார்த்த விதம், அவர் எதிரிகளின் இரத்தத்தை சிந்தி அல்லது எதிரிகளையெல்லாம் அழித்து அவர்களை வெற்றி கொண்டு ஆளுகையை நிலைநாட்டுவார் என்று நினைத்தனர். இவர் ஒரு அரசராக இருப்பார் என்றும் அவர்கள் எதிர்பார்த்தனர். ஏனெனில் அந்நாட்களில் தொயுதாஸ் போன்ற மனிதர்கள் எழுந்து தாங்களே மேசியா என்று யூதரை ஏமாற்றினர். அவர்கள் போருக்கு செல்வது போலவும் யூதரை மீட்பது போலவும் அவர்களுடைய பேச்சும் செயலும் அமைந்தது. ஆனால் அவர்களால் ரோமர்களை மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் இயேசு தொய்தாஸ் போன்றவர்களை போன்று அரசராக அல்லது போருக்கு செல்பவராக தம்மை வெளிக்காட்டாமல் பாடுபடுகின்ற பணியாளாக, வேலைக்காரராக, மக்களுக்கு தொண்டு செய்கிறவராக தம்மை வெளிப்படுத்தினார். ஆகவே சிலுவை யூதருக்கு இடரலாக இருந்தது. சிலுவையில் அவர் அறையப்பட்டு மீட்கிறார் என்பதை அவர்களால் ஏற்கவே முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் மேசியாவை தவறாக புரிந்தார்கள். இன்றும் சிலுவை பலருக்கு இடரலாக இருக்கிறது. ஏனெனில் தாங்கள் நினைப்பதெல்லாம் வெற்றியாக முடிவு பெற வேண்டும், மேசியா ஆட்சி புரிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சிலுவை இடரலாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோ வெற்றி பெறுவதை நேர்மையான வழியில் நடைபெற வேண்டும் என்று விரும்பினார். சிலுவையின் வழியாக அன்பை காட்டி மக்களை மீட்டு அனைவருக்கும் வாழ்வு தருகின்ற ஒருவராக தம்மை வெளிப்படுத்தினார். இதனை யூதர்கள் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
இரண்டாவதாக, சிலுவை கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறது என்று இருபத்தி மூன்றாம் வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாகியும் இருக்கிறார். கிரேக்கர் அறிவை தேடியவர்கள். ஆகவே அறிவை தேடிய அவர்களுக்கு சிலுவை என்பது ஒரு சாபத்தின் சின்னமாக கருதப்பட்டது. துன்பத்தையோ துன்புறும் கடவுளையோ கிரேக்கர் விரும்பவில்லை. கடவுள் எப்போதும் வெற்றி தரக்கூடியவர் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கடவுள் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். இன்றும் பலருக்கு பைத்தியமாக தோன்றுகின்றது. ஏனெனில் சிலுவை பின்பற்றுகின்ற அனைவருக்கும் வெற்றியை தர வேண்டும் என்று எண்ணினால் அது பைத்தியமாக தெரிந்து விடுகின்றது. பகுத்தறிவாதிகள் சிலுவையை பைத்தியமாக நோக்குகின்றனர். ஏனெனில் அவர்களுடைய அறிவால் சிலுவையை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. டேவிட் லிவிங்ஸ்டன் என்னும் அருட்பணியாளர் மருத்துவம் பயின்றுவிட்டு அவர் மிஷனரியாக செல்வதற்கு தன்னை அர்ப்பணித்த பொழுது அவருடைய சக மாணவன் ஒருவன் அவரிடத்திலே கேட்டார், இவ்வளவு கல்வி அறிவையும் பெற்றுவிட்டு நீ நாடு கடந்து மக்கள் வாழ்வதற்கு வசதியற்ற ஒரு இருண்ட காட்டில் சென்று பணிபுரிய வேண்டுமா? அதற்காகவா இவ்வளவு கற்றாய் என்று கேட்டார். அவருடைய மரணத்தின் போது வயோதிபராக இருந்த அந்த நண்பர் அவர் ஏங்கி ஏங்கி அழுதார். என்னுடைய காலத்தையெல்லாம் விரயம் செய்து விட்டேனே என்று நினைத்தார். ஏனெனில் அவர் வாழுகின்ற காலத்தில் சிலுவை அவருக்கு பைத்தியமாக தோன்றியது. சிலுவையின் ரகசியத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த வசனத்தின் மூன்றாவது பகுதியில் சிலுவையை குறித்த மற்றொரு உண்மை சொல்லப்பட்டிருக்கிறது. அது அழைக்கப்பட்டோருக்கு சிலுவை பலனாக இருக்கிறது, பலன் தருகின்றது. யார் இந்த அழைக்கப்பட்டவர்கள்? விசுவாசிகள், இயேசுவை பின்பற்றுகின்ற சீடர்கள். அவர்கள் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றார்கள். சிலுவை விசுவாசிகளின் சின்னம் எனில் துன்புறுதலை, பாடுறுதலை, கிறிஸ்துவுக்காக வாழ்வதில் வருகின்ற கடினப்பாடுகளை மகிழ்வோடு அவர்கள் ஏற்றார்கள். ஏனெனில் சிலுவை அவர்களுக்கு பலனாக இருந்தது. யோபு துன்பப்பட்டார். துன்பத்திலும் அவர் கடவுளுடைய பலனை பெற்றுக்கொண்டார். ஆபிரகாம் லோத்தோடு அவருடைய மேய்ப்பர்களோடு வாக்குவாதம் செய்கிற பொழுது நிலத்தை விட்டு கொடுத்தார். அது சிலுவை போல இருந்தது, பாடு போல இருந்தது. தன்னுடைய வளத்தையெல்லாம் விட்டு கொடுத்து வறண்ட பகுதியை எடுத்தார். சிலுவையை மகிழ்வோடு கடவுளுடைய பலனாக நினைத்து கொண்டார். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். பேராயர் செல்வமணி அவர்கள் சிஎஸ்ஐயினுடைய அடையாளத்தை விளக்குகிற பொழுது, சிதறி தவழும் துண்டுகளை பிடித்து முன்னேறுவதே விசுவாச வாழ்க்கை என்றார். உடைந்த கப்பலில் கடலில் நீந்தி செல்லுகின்ற ஒருவன் கிடைக்கிற துண்டுகளை பிடித்து அந்த துண்டுகளின் பலத்தினால் விசுவாசத்தோடு முன்னேறுகின்ற ஒரு வாழ்க்கைதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. துன்பமும் வேதனையும் பாடுகளும் அவமானங்களும் இருப்பினும் கிறிஸ்துவை உறுதியாக பிடித்து பலனாக கொண்டு உலகத்தில் வாழ்வது, நீந்தி கரை சேர்வது பலன் தருகின்ற ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை பாடுகளினூடே நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். பலன் தருகின்ற கடவுளாக சிலுவையில் எங்களுக்காக அறையுண்ட எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய சிலுவையின் பாடுகள் விசுவாசிகளுக்கு பலன் தருகின்றது என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தீர். எங்களுடைய அனுதின வாழ்வில் உமக்காக நாங்கள் வாழ்கின்ற பொழுது பாடுகளும் வேதனையும் துன்பமும் வருவதாயினும் அவற்றை உம்முடைய பலனாக நாங்கள் அனுபவிக்கின்ற ஆற்றலை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். சிலுவையை எடுத்துக்கொண்டு உம்மை அனுதினமும் பின் செல்ல அழைத்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்தவர்களாக உம்முடைய பலனை இரட்டிப்பாக நாங்கள் அனுபவிப்பதற்கு இந்த நாளிலும் வருகின்ற நாட்களிலும் ஆண்டவர் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.